நமச்சிவாயம். செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். பொதுவாகவே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும். மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஆர்கிடெக்ட் செய்யக்கூடியவர்கள், ஆட்டோகேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் ராசிநாதன் சுக்கிர பகவான் கேந்திரம் ஏறி இருக்கிறார். சரி, நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ரிஷபத்திற்கு சிறப்பு. இதனால் வரையில் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல கடகராசியில் இருந்தார். அப்போ அந்த மூன்றாம் பாவம் என்பது சனிக்கு திரிகோணமாக அமைந்து விட்டது. ராகு கேதுக்கு ஆறு எட்டா போச்சு. ஒன்றா உங்களால் ஒன்றும் செயல்பட முடியல. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியவில்லை. நான் அதுதான் பதிவின் தொடக்கத்தில் சொன்னேன். அப்போ எங்கேயாக இருந்தாலும் அந்த கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியவில்லையா? கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். பிஸ்னஸ் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அப்போ ரிஷப ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அவையெல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் நன்மைகள் நடக்கும், பிரச்சனைகள் குறையக்கூடிய மாதம். காரணம் என்ன?
உங்கள் ராசிநாதன் நாலாம் இடத்துக்கு கேந்திரம் ஏறி இருக்கிறார். ரிஷப ராசி நேயர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், மாணவ செல்வங்களாக இருந்தாலும், அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் இருக்குது. இன்னும் கூட ஒரு சில ரிஷபராசி என்பவர்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நடக்கும், நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போலத்தான் குடும்பம். இன்னும் ஒரு அற்புதமான நல்ல விஷயம் சொல்லவா, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய காலம். அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் முருகப்பெருமானுடைய திருத்தலங்களுக்கு சென்று வாருங்கள். அதே போல் இரண்டாவது திருமணம் நடக்கும். தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளிப்போன திருமணங்கள், இப்படியெல்லாம் உங்கள் திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து திருமணங்கள் நடைபெறும். இவ்வளோவும் எனக்கு நடந்தது, இது எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்பீர்களே, ஆனால் அதற்கு உங்கள் ஜாதகம், உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். நன்றி, நமச்சிவாயம்.